கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1730 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகின்றேன். இந்த நாளிலும் ஏசாயா 48ஆம் அதிகாரம் 6வது வசனம், இது முதல் புதியவைகளானவைகளையும் நீ அறியாத மறைப்பொருள் ஆனவைகளையும் உனக்கு தெரிவிக்கிறேன். இது முதல் புதியவைகளானவைகளையும் நீ அறியாத மறைப்பொருள் ஆனவைகளையும் உனக்கு தெரிவிக்கிறேன். வாழ்க்கையில எத்தனையோ காரியங்களை நாம் பார்த்திருப்போம். சில காரியங்கள் நாம் பார்த்திருக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்காது. ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், உங்கள் எண்ணங்களிலே சில காரியங்கள் உதித்திருக்கும். நீங்கள் சில காரியங்களை எதிர்காலத்திலே செய்ய வேண்டுமென்று அல்லது பெற்றுக்கொள்ள வேண்டுமென்று விரும்பியிருப்பீர்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில கிடைக்குமா கிடைக்காதா என்று குழம்பி கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். குழப்பத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கான செய்தியாய் புதிய காரியங்களை அல்லது புதியவைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படி உங்களுக்கு தெரிவிக்கிறார். புதிய காரியங்களை காண்பீர்கள். புதியவைகளை தேவன் உருவாக்கி கொடுப்பார் உங்களுக்கு. புதியவைகள் என்றால் பல அர்த்தங்களிலே சொல்லப்படும். ஒன்று நாம் எங்காவது பார்த்திருப்போம், அதை நாம் விரும்பியிருப்போம். ரெண்டு, சில காரியங்களை பார்த்திருக்கவே மாட்டோம், உருவகப்படுத்தி விரும்பியிருப்போம். மூன்று, நம்முடைய நினைவுகளிலேயே வராத காரியங்களை கர்த்தர் தருவது. எது எப்படி இருப்பினும் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற காரியம், புதிய காரியங்களை உங்களுக்கு ஆண்டவர் தெரிவிப்பார். அது உங்களுக்கு நன்மையாய் அமையும். நீங்கள் இதுவரை கண்டிராத சில காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில, உங்கள் தொழிலில, உங்கள் வேலையில, உங்களுடைய குடும்பத்தில, உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில தேவன் தருவார். உங்களுடைய ஊழியத்தில புதிய காரியங்களை தருவார். பெற்றுக்கொள்ள ஆயத்தமாகுங்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை பார்த்து புதிய காரியங்களை தருவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறவரே, புதிய தொழில்களை, புதிய வியாபாரத்தை, புதிய புதிய காரியங்களை தருவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறவரே. Hallelujah. Glory, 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 glory to Lord. கர்த்தர் நல்லவரையா, கர்த்தர் நல்லவரையா, நல்லவரென்று ஆண்டவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். தேவனுடைய மகிமையை காண, தேவனுடைய வல்லமையை காண, தேவனுடைய இரக்கத்தை காண கர்த்தர் பெரிய பெரிய காரியங்களை காணும்படி செய்யும். எல்லா தீங்குக்கும் விலக்கிக் கொள்ளும். புதிய புதிய காரியங்கள் வாழ்க்கையிலே, தொழிலிலே, வேலையிலே உண்டாகட்டும், உருவாக்கி தரும்படியாகவும் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படி செய்ய போவதற்காய் ஸ்தோத்திரம். சகோதரனே, சகோதரியே, கலங்காதே. மகனே, மகளே, கலங்காதே. புதிய காரியங்கள் உன் வாழ்க்கையில வரும். புதிய காரியங்களை உன் வாழ்க்கையில காண்பாய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.